அனைவருக்கும் வணக்கம். ப.சிங்காரத்தோட கடலுக்கு அப்பால் நாவலை தொடர்ந்து இன்னைக்கு பார்க்க போகிறது புயலிலே ஒரு தோணி. சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளில் வந்து தமிழர்கள் பரவி வாழ்கிறாங்கன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இந்தோனேசியாவில் தமிழர்கள் இருந்தாங்கன்னு நமக்கு எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? அதாவது ஸ்ரீவிஜய படையெடுப்புக்கு முன்னதாகவே தமிழர்கள் வந்து வணிக நோக்கத்துக்காண்டி அங்கே பரவி வாழ்ந்திருக்காங்க. அதாவது செட்டிகள்னு சொல்லப்படுற வட்டி தொழில் செய்கிறவங்களும் வணிகம் செய்கிறதுக்காண்டியும் தமிழர்கள் அங்கே போய் போயிருக்காங்க. போனவங்க அங்கேயே குடியேறி அங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வடசுமத்ரா அப்படிங்கிற ஏரியாவில் மெடான்ங்கிற ஒரு நகரம் இருக்குது. அந்த நகரத்தில் வந்து மாரியம்மன் கோயில் வந்து அவ்வளோ பெரிய மாரியம்மன் கோயில் தான் இங்கே இருக்குது. இன்றைக்கும் போனால் நம்ம அந்த மாரியம்மன் கோயிலை பார்க்கலாம். ஒரு அரை நூற்றாண்டுக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா பல தெருக்கள் பேர் வந்து தமிழில் இருந்திருக்கு, பல ஊர்கள் பேர் வந்து தமிழில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் காலப்போக்கில் அதை வந்து மாற்றிட்டாங்க. இன்றைக்கும் பல குடும்பங்கள் வந்து அவங்க பூர்வீகம் வந்து தமிழ்நாடாக இருக்கும். ஆனால் அவங்க தமிழ் மொழி இதெல்லாம் மறந்துட்டு அங்கே இந்தோனேஷியாவில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த மெடான் நகரத்துக்கு வந்து நம்ம கதையின் நாயகன் பாண்டியன் வந்து சிங்கம்புணரியிலிருந்து வேலை நிமித்தமாக காதர் மொய்தீன் அப்படிங்கிறவர்கிட்ட கிராணி வேலை பார்க்கறதுக்கு, அதாவது கிளர்க் வேலை பார்க்கறதுக்காண்டி போகிறாரு. அது வந்து ஜப்பானியர்கள் வந்து மெடானை கைப்பற்றுற காலகட்டம் அது. இப்போ வந்து தன் நண்பர் தங்கையாட்ட வந்து, இல்லை இந்த மெடான் நகரத்துக்குள்ளே இருக்கிறது வந்து ஏதோ ஒரு பொந்துக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது, உலகமே பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கு, நம்ம ஒன்றுமே செய்யாமல் சோம்பேறியாக இந்த இந்த நகரத்தில் இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறது, நம்ம எல்லாரும் பெனாங் போகலாம், அங்கேனா இந்தோனேஷியா, பர்மா போன்ற நாடுகள்லேருந்து தமிழ் இளைஞர்களை அங்கே பார்க்கலாம், மலேசியாவிலையுமே பெனாங்லேயுமே நிறைய தமிழ் இளைஞர்கள் இருக்காங்க, நம்ம ஏதாச்சும் சேர்ந்து ஒரு திட்டம் வகுக்கலாம் அப்படிங்கிற. என்ன திட்டம் வகுக்க போறியா? ஆமாம், நம்ம நாட்டை நம்ம நாடு வந்து இன்னும் அடிமை நிலையிலே இருக்குது, நேதாஜி கூட ஏதோ படையமைக்க போகிறாராம், அதில் இணைந்து நம்ம பணிபுரியலாம், நம்ம நாட்டு சுதந்திரத்துக்காண்டி போராடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் மெடான்லேருந்து பெனாங்கு வந்து கப்பலில் புறப்படுறாங்க. அப்போ அந்த கப்பல் பயணத்தின் போது அவங்களுக்குள்ள நடக்கிற உரையாடல் மூலியமாக நமக்கு வந்து பல அரிய செய்திகளை வந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. உதாரணத்துக்கு வந்து ஒரு செட்டியார் வந்து ஒரு கடல் கடந்து போய் எப்படி வணிகம் செஞ்சாங்க, என்னென்ன மாதிரி இன்னல்களை அவங்க சந்திச்சாங்க, அந்த வணிகத்தினால அவங்க எவ்வளோ பொருள் ஈட்டினாங்க, அதனால அந்த ஒரு குடும்பத்தோட எழுச்சி எழுச்சியாக இருக்கட்டும், அதன் பின் அவங்களோட வீழ்ச்சியாக இருக்கட்டும், இப்படி பல பேரோட அந்த இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் அவங்களுக்கு நடந்த இன்னல்கள், இப்படி பல செய்திகளை வந்து நம்மளால இந்த நாவலிருந்து தெரிஞ்சுக்க முடியுது. மேலும் கூடுதலாக வந்து எனக்கு மிகவும் நெருக்கமாக இருந்துச்சு என்னன்னா, என்னுடைய ஊர் சிங்கம்புணரி. இந்த ப கதை நாயகன் பாண்டியன் பிறந்த ஊரும் சின்னமங்கலம் என்று சொல்லப்படும் சிங்கம்புணரி தான். அப்போ ஒரு எண்பது ஆண்டுக்கு முன்னாடி இருந்த சிங்கம்புணரி சந்தையாக இருக்கட்டும், அங்கே இருக்க நகரங்களாக இருக்கட்டும், அதன் பிறகு திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், அப்புறம் மதுரையை பற்றின சித்தரிப்புகளாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இந்த நாவலின் மீதான ஒரு ஆர்வத்தை வந்து இன்னும் அதிகப்படுத்துச்சுன்னு சொல்லலாம்.
அப்போ இங்கே பாண்டியன் வந்து கடல் பயணமாக பெனாங் போயிடுறான். பெனாங் போயிட்டு நேதாஜியோட இந்திய தேசிய இராணுவத்தில் சேர்றான். அங்கே பல பயிற்சிகள் பெற்று ஒரு உயர் அதிகாரியாக ஆகி பல சாகசங்கள் புரியுறாங்க. இது வந்து இந்த நாவல் வந்து ஒரு துப்பறியும் நாவல் மாதிரியும் ஒரு சாகச பயணம் மாதிரியும் தோணலாம். ஆனால் இந்த நாவலினுடைய சிங்காரம் வந்து இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் கிழக்காசிய நாடுகளில் பரவி வாழ்ந்த தமிழர்கள் வந்து எப்படி அவங்களோட வாழ்க்கை இருந்துச்சு, அந்த போர் வந்து அவங்களோட வாழ்க்கையை எப்படி மாத்துச்சு, அவங்களோட மன ஓட்டம் என்னவாக இருந்துச்சு போன்ற செய்திகளை தன்னோட கதாபாத்திரம் மூலம் வந்து இதில் பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு நிகழ்வு, இந்த நிகழ்வு வந்து உலகத்தில் எங்கே ஒரு ஆக்கிரமிப்பு நடந்தாலும் அதற்கு இது பொருந்தும். இந்தோனேசியா வந்து ஜப்பானியர்கள் வசம் போகுது. அப்போ டச்சுக்காரர்கள் வெளியேறி ஜப்பானிய துருப்புக்கள் வந்து மெடான் நகரத்துக்குள்ள வர்றாங்க. அந்த காட்சியை ப ஊர் மக்கள்லாம் நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. அப்போ அவங்க ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இந்த குள்ளர்களாக வந்து ஆங்கிலேயர்களை ஜெயிச்சாங்க அப்படின்னு ரொம்ப ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. அப்போ ஆங்கிலேயர்கள்ட்ட இருந்த அதிகாரம் வந்து ஜப்பானியர்கள் கைக்கு வருது. அவர்கள் செய்த கொடுமை வந்து கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லை. போட்டு தனக்கு எதிராக இருக்க எல்லாத்தையும் சுட்டு கொல்றது, தங்களோட இச்சைக்கு பெண்களை பயன்படுத்திக்கிறது, பாலம் போட, ரயில் தண்டவாளம் கட்டன்னு மக்களை வந்து சித்திரவதை பண்ணி பெரும் அட்டூழியங்களை வந்து ஜப்பானிய துருப்புக்கள் வந்து அந்த மக்களுக்கு செய்யுது. அப்போ இந்த ஜப்பானியர்கள் வந்து அதிகாரத்தை வந்து கைப்பற்றுறதுக்கு முதல் நாள் இரவு வந்து ஒரு காட்சி நடக்குது. அதாவது அங்கே வந்து அதிகாரம் செலுத்த யாரும் இல்லை. அப்போ அந்த மக்கள்லாம் மக்களுக்குள்ள ஒரு கலவரம் உண்டு பண்ணுது. எங்கே பார்த்தாலும் கொள்ளை, கைக்கு சுருட்டுக்கு கிடைச்சதெல்லாம் சுருட்டிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. பெண்களை வந்து சாலைக்கு இழுத்து வந்து அங்கே வன்புணர்வு செய்வதாக இருக்கட்டும், இப்படி பல கொடுமைகளை வந்து நகரத்தில் நடக்குது அன்னைக்கு முதல் நாள் இரவு. இதை பார்த்த வந்து பாண்டியன் வந்து இந்த மாதிரி காட்சியெல்லாம் பார்த்துட்டு தான் அவளுக்கு சீத்தலை சாத்தனார் வந்து மாதவர் நோன்பும் மடவார் கற்பும் காவலன் காவல் இன்றேல் இல்லை அப்படின்ட்டு பாடியிருக்காரு. மனிதன் வந்து எவ்வளோ பெரிய ஒரு கொடூர விலங்கா இருக்கிறான். இங்குதான் வந்து நாம் ஒன்று தெரிஞ்சுக்கணும். அதாவது சுதந்திரம், விடுதலை வேணும் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாரும் அதை வேண்டுறோம். எனக்கு சு நாங்கள் வந்து சுதந்திரமாக செயல்படணும், நாங்கள் யாருக்கும் அடிமையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. ஆனால் ஒரு கட்டுப்பாடற்ற சுதந்திரம் வந்து எத்தகைய இதுக்கு வழிவகுக்குங்கிறதுக்கு இந்த மாதிரி காட்சிகள் வந்து ஒரு உதாரணம். இப்போ இந்த காட்சிகள் தான் ஒரு அதிகாரத்தின் தேவையும் ஒரு அரசோட தேவையும் நமக்கு உணர்த்துது. என்னதான் நம்ம வந்து அரசு அதிகாரம் மீது நமக்கு ஒரு மாற்று கருத்து இருந்தாலும் ஒரு அரசு, அந்த அரசுக்கு அதிகாரங்கள் கண்டிப்பாக தேவைப்படுது. இந்த மாதிரி பல காட்சிகளும் சங்க இலக்கியம் ஏற்கனவே நமக்கு தெரியும். சங்க இலக்கியத்தில் வந்து ப. சிங்காரம் வந்து கில்லாடி அப்படின்ட்டு. இதுலேயும் அந்த கடல் பயணத்தின் போது அங்கேயும் உரையாடல் நடக்குது. அப்போ சங்க இலக்கிய உரையாடல் வந்து இந்த நாவலுக்கு வந்து மேலும் ஒரு பலமாக வந்து அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நாவலை வந்து நம்ம ஒரே வாசிப்பில் வாசிச்சிடலாமா அப்படின்னா அது வந்து ரொம்ப கடினம். கண்டிப்பாக வந்து ஒரு இரண்டாவது வாசிப்பை கோரும் நாவலாக தான் இந்த நாவல் இருக்குது. இந்த நாவலோட பலமே வந்து இதனோட கட்டமைப்பு. அதுவே சில கட்டத்தில் வந்து இதனோட பலவீனமாகவும் மாறும். உதாரணத்துக்கு வந்து இப்போ சில வார்த்தைகள்லாம் மலாய் வார்த்தைகள் வந்து இதில் பயன்படுத்தியிருப்பாங்க. அதாவது அந்த நாடுகளில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகள் வந்து இவர் பயன்படுத்தியிருப்பார். அதை வந்து தமிழகத்திலிருந்து வாசிக்கிறவங்களால அதை வந்து எளிதாக புரிஞ்சுக்க முடியுமானா முடியவே முடியாது. அது சில சிக்கல்கள் இந்த நாவலில் இருக்குது. மற்றபடி இந்த நாவல் வந்து ஒரு சிறந்த நாவலாக நான் பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.